சென்னை சேத்துப்பட்டு எம்சிசி பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. 1974ஆம் ஆண்டு எம்சிசி பள்ளியில் படித்து முடித்த மாணவர்களுக்கு இது 50ஆம் ஆண்டு. அந்த ஆண்டில் பள்ளிப்படிப்பை முடித்த மாணவர்களும் மற்ற ஆண்டில் பள்ளிப்படிப்பை முடித்த முன்னாள் மாணவர்களும் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி உள்ளிட்டோரும் எம்சிசி பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெபதாஸ் தினகரன், பள்ளியின் தாளாளர் மனோகர், முன்னாள் தலைமை ஆசிரியர் ஜெபர்சன் கிறிஸ்டோபர், 1974ஆம் ஆண்டு முன்னாள் மாணவர் சங்கத்தின் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னாள் மாணவர்கள் தரப்பில் இருந்து பள்ளியில் உள்ள மில்லர்ஸ் ஹாலில் 8 லட்சம் ரூபாய்க்கு குளிர்சாதன வசதி செய்து கொடுத்துள்ளார்கள். 10 லட்சம் ரூபாய் வளர்ச்சி நிதி கொடுக்கிறார்கள். லிட்டில் டிராப்ஸ் என்ற பெயரில் நடத்தப்படும் முதியோர் இல்லத்திற்கு 6 லட்சத்திற்கு மேல் வழங்குகிறார்கள். பார்வையற்றோர்களுக்கான கருவிகள் வழங்கப்பட்டது. தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான விளையாட்டுகளில் சென்னை கிறிஸ்தவ கல்லூரி மேல்நிலைப்பள்ளி சார்பில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய 1974ஆம் ஆண்டு முன்னாள் மாணவர் சங்கத்தின் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார், தமிழகத்தின் இளைஞர்களின், தமிழக விளையாட்டு வீரர்களின் எதிர்காலமாக நீங்கள் இங்கு வந்ததற்கு நன்றி. 3 தலைமுறை நட்பிற்கு எடுத்துக்காட்டு என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நட்பு குறித்து பேசினார். இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள் சர்வதேச அளவில் தலைநிமிர்ந்து சிறப்புடன் வாழ்ந்து வருகிறார்கள். ஒரு முதலமைச்சரையே உருவாக்கக்கூடிய பள்ளி நிர்வாகம் நமது நிர்வாகம். இப்போது எங்கு பார்த்தாலும் ஐசிசி சிலபஸில் படிக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். நம் பள்ளியிலும் சர்வதேச பாடத்திட்டத்தை தொடங்க வேண்டும் என்பது எங்கள் விருப்பம். அதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். தொடர்ந்து நிகழ்ச்சி மேடையில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரி மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் என்னை அழைத்ததற்கு நன்றி. இந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்ற நேரம் கேட்டபோது டிசம்பர் மாதம் வைத்துள்ளீர்கள், சென்னையில் இருந்தால் வருகிறேன் என்று தெரிவித்திருந்தேன். இயற்கை இன்று உங்களுக்கு உதவி உள்ளது. பொதுவாக குழந்தைகள் படிக்கும் பள்ளிக்கு தான் பெற்றோர்கள் செல்வார்கள். என் தந்தை படித்த பள்ளிக்கு என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்துள்ளீர்கள். நான் தவறாக சொல்லவில்லை. என் தந்தை படித்த பள்ளிக்கு வந்தது மகிழ்ச்சியாக உள்ளது. தமிழக முதலமைச்சரை உருவாக்கிய சிறப்பான பள்ளி இது. என் தந்தை மட்டுமல்ல, என் பெரியப்பாக்கள், திமுக கழக உறவுகள், காங்கிரஸ் உறவுகளும் இங்குள்ளார்கள். தலைமைச் செயலகத்தில் உள்ளது போல் உள்ளது. நம்ம பள்ளி நம்ம ஃபவுண்டேஷன் என்ற திட்டத்தை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்புதான் தமிழக முதலமைச்சர் தொடங்கினார். பள்ளியில் படித்தாலே தீட்டு என்று இருந்த நிலையில் படிக்காமல் விட்டால்தான் தீட்டு என்று கல்வியை கொடுக்க கிறிஸ்தவ அமைப்புகள் பள்ளிகளை திறந்து உதவின. கல்வி ஒன்றை அழியாத செல்வம், யாராலும் திருட முடியாத சொத்து என்று தமிழக முதலமைச்சர் பல திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். குலத்தொழிலை செய்ய வேண்டும் என கூறிக்கொண்டு ஒரு குரூப் டெல்லியில் சுற்றி கொண்டுள்ளது. தமிழகத்தில் ஒரு மாணவருக்கு கூட கல்வி சேரவில்லை என்ற நிலை இருக்கக்கூடாது என முதல்வர் பல திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். விஸ்வகர்மா என்ற திட்டத்தை கொண்டு வந்துள்ளார்கள். தாத்தா அப்பா என்ன வேலை செய்தார்களோ அதே வேலையை செய்வதுதான் விஸ்வகர்மா திட்டம்.
நம் மாணவர்களை கல்வியில் இருந்து வெளியேற்றும் திட்டமாக உள்ளது மத்திய அரசு கொண்டு வந்துள்ள விஸ்வகர்மா திட்டம். தமிழக முதலமைச்சர் விஸ்வகர்மா திட்டம் தமிழகத்தில் நிச்சயம் செயல்படுத்தப்படாது என்று தெளிவாக தெரிவித்துள்ளார். நீங்கள் கற்ற கல்வி அடுத்த தலைமுறையினருக்கு பயன்படும் வகையில் செயல்படுங்கள். ஏழை எளிய மாணவர்கள் கல்வி கற்க பயன்பெறும் வகையில் செயல்படுங்கள் என்று உரிமையோடும் அன்போடும் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீதர் வாண்டையார் தான் உண்டு மகிழ்ந்த மில்லர் ஹாலில் குளிர்சாதன வசதி செய்து கொடுத்திருக்கிறார். அவர் படித்த வகுப்பறையிலும் குளிர்சாதன வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும். அந்த நிகழ்ச்சிக்கும் என்னை அழைக்க வேண்டும் என தெரிவித்தார்.
என்னுடைய அப்பா படித்த இந்த மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் பள்ளிக்கு வர்றதுல நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன். இது சாதாரண பள்ளி இல்லை. நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை உருவாக்குற பள்ளி இந்த பள்ளி. இந்த பள்ளியுடைய முன்னாள் மாணவரான மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய இந்நாள் மாணவருடைய கல்வியை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லலாம். என்னுடைய ரத்த உறவுகள், என்னுடைய குடும்பத்தில் நிறைய பேர் இங்கே படிச்சிருக்காங்க. என்னுடைய பெரியப்பாக்களும் இங்கே தான் படிச்சிருக்கிறாங்க. என்னுடைய ரத்த உறவுகள் மட்டும் இல்லை, கொள்கை உறவுகளும் இந்த பள்ளியில் தான் படிச்சிருக்கிறாங்க. கழகத்தில் நம்ம வந்தோடனே பார்த்தா ஸ்கூல் ஃபங்க்ஷன் மாதிரி தெரியல, அசம்பிளி செக்ரட்டேரியட்டுக்குள்ள வந்த மாதிரி இருந்துச்சு.